ஏங்க உங்களுக்கு என்ன புத்தி கெட்டுக்கு போச்சா?
ஏன் நான் என்ன தவறு செய்தேன்?
ஏன்னு கேளுங்க. நல்லதுதான் நாம் பண்ணணும். பெற்றவங்க நம்ம நல்லது தான் பண்றோம்.
கண்ணே,
நாளைக்கு அவனை மாப்பிள்ளை பா இவனை கல்யாணம் பண்றதுக்கு நிச்சயம் பண்றோம். விடிஞ்சு காலையில் எவனையோ ஒருத்தனை கூட்டி ஓடி போயிடுது. அதனால
அதனால நான் மகள் சென்ற இடத்துல எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எனக்கு ஆசரிக்காத என்னவா? அதனால ஐம்பத்தாறு நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு இளவரசனுக்கு நான் மகளை திருமணம் செய்து கொடுத்தா நான் மகள் சென்ற இடத்துல செழிப்பாக வாழ்வா என்று நம்பிக்கையோடு அந்த நிச்சயத்தமிழம் பெற்று விட்டேன்.
ஏங்க உங்களுக்கு என்ன பித் புத்திக்குது கெட்டு போச்சா?
ஏனம்மா என்ன சொல்ல வருகிறாய்?
சொல்றது கேளுங்க. நாம மட்டும் முடிவு பண்ணா போதுமா? ஏன் நம்ம புள்ள இருக்கிறாளே கமலசுந்தரி, அவளுக்கு தெரியும் வேண்டாமா? அவளை நாம ஏன் ஒரு அவளை கூப்பிட்டு கேட்டு
நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மணப்பெண்ணாக அமர்வது அவள் அல்லவா?
ஆ அவ தானே வாழ்க்கை வாழ போறவ அவன். நாம முடிவு பண்ணா போதுமா? நம்ம சுந்தரி கூப்பிட்டு ம்
அதனால நான் மகளை ஓடி ஓடி அழைத்து வந்து தந்தை திருமணத்துக்கு தயார் செய்து விட்டா என்று சொல்லி அவளிடம் ஒரு வார்த்தை ஒப்பந்தம் கேட்டுவிட்டு அவள் நாளை சுக்லாதேவி சூரிய உதயத்திலே மாப்பிள்ளை ஓலத்தோடு லக்கணகுமாரன் வருவார்.
ஓ, நாளை காலை விடிய காலை.
உண்மை.
சரிங்க,
அதற்குள்ளாக மகளாகிய கமலசுந்தரிய மணப்பெண்ணாக தயார் செய்து விடுவா.
சரி நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
ஆ சீக்கிரம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அதுதான் அப்படி சுவையான வார்த்தை என்ன?
என்னங்க சொல்ல வரீங்க? அப்பேற்பட்ட சந்தோஷமான வார்த்தை என்ன வார்த்தை?
அப்படி சுவையான வார்த்தை என்ன தெரியுமா?
என்னங்க?
கல்யாண செய்தி,
என்னது
கல்யாண செய்தி.
கல்யாணமா? பாத்தியா?
தேவி கண்ணே, நான் அதற்காக தான் அழைத்தேன். தேவி யாரே கண்மணி, கல்யாண செய்தி தேவி, எதுக்காக தான் அழைத்தேன்? கண்மணியே,
என்ன சொல்ல வரீங்க?
கல்யாண செய்தி அடி.
என்ன சொன்னீங்க?
என் கண்ணான கண்மணியே, இந்த சங்க துபாவரைய சுவையான செய்தி, இனிப்பான செய்தி என்னன்னு கேட்டு சொன்னீங்களவா?
என்ன செய்தி
அது கல்யாண செய்தி. அது
கேட்டுக்காயா? கேட்டுக்க,
நாங்கள் சங்க துபாவரையிலே திருமணம், அதாவது கலகலப்பான மங்கள காரியமாக திருமணம் நடக்கப் போகின்றது.
நல்லா கேட்டுக்காங்க ஐயா. ஏன் விநாயகர் கோவில் பொம்பளைங்கள நல்லா கேட்டுக்காங்க. இங்க பாருங்க, வயசுக்கு வந்த பிள்ளை ஒரு பொண்ணு, பொட்டை பிள்ளை இருக்கிறா.
ஆஹா இருக்க
இவ்வளவு அழகா ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி இந்த பாவி சண்டால் நான் இருக்கிறேன். உனக்கு என்ன கல்யாணம்? ஏங்க நல்லா புரிஞ்சுக்காங்க, சொல்றதா கேளுங்களேன்.
அதே லட்சுமி, என்ன சொல்கிறாய்? என்னடி சொல்கிறாய்?
நம்மளுக்கு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்குது.
ஆமா,
அப்படியே அழகா ஒடிச்சு இடுப்புல கட்டுற மாதிரி அழகா ஒரு பொண்டாட்டி சண்டாளி நான் இருக்கிறேன்.
ஏன் உனக்கு என்ன குறைச்சல்?
அப்புறம் என்னத்துக்கு உனக்கு கல்யாணம்?
யாருக்கு?
அப்ப ஏமா அது எப்படின்னு அது ஏன்னு கேளு.
எனக்கா? எனக்கா?
மின்னா இருக்கு,
அடி போடி பைத்தியக்காரி, உனக்கு என்ன பித்தம் தலைக்கேறி விட்டதா என்ன?
மின்னா இருக்கு. ஏங்க பொட்டு மொத்தமா கல்யாணம் கல்யாணம்னா நான் யாருக்குன்னு சொல்லிட்டேன் ஏப்பா? ஆ ஆ
அடே பித்து பிடித்தவளே, திருமண வயதிலே பெண் பிள்ளை நமது வீட்டில் இருக்க எனக்கு திருமணம் என்று நினைக்கிறாயே, உன்னை போல் பிரம்மை பிடித்தவள் வேறு யார் இருக்கின்றார்?
சரிங்க, நான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் திருமண காரியம் என்று சொன்னேன் அல்லவா?
ஆமா.
யாருக்கு திருமணம் என்று விளக்கமாக கேட்டிருக்க வேண்டும். அதாவது நம் மகளாகிய கமல சுந்தரிக்கு அல்லவா இரண்டு தக்க பதினாறு வரும் மங்கையாகிவிட்டா.
ஆ
அவனுக்கு திருமணத்தையும் செய்து பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் அல்லவா தாய் தந்தைக்கு.
ஏங்க கல்யாணம் பண்றேன்னு சொல்றீங்களே?
அதனால நமது மகள் அதாவது கமல சுந்தரிக்கு திருமணம் செய்ததாக நான் உறுதி செய்து விட்டேன் கண்ணே.
ஆ நல்லா இருக்குதுங்க ஐயா, கேளுங்க. ஒரு பொம்பளை பெத்தவன் நானும் இருக்கிறேன், என்கிட்ட சொல்லாத. நீ ஒரு ஆம்பளை முடிவு பண்ணிவிட்டா உனக்கு போதுமா? என்ன உனக்கு தான் பித்து பிடிச்சிக்கிட்டு அலையிற மாப்பிள?
கண்ணே லட்சுமி, கண்ணே லட்சுமி, என்றைக்காவது என்ன அறியாம கண்ணுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசியதுண்டா?
அதானே.
நீ நான் கேட்ட கூட என்றைக்காவது தாண்டியதுண்டா?
பேசுனதில்ல,
என் வார்த்தைக்கு மறுவார்த்தை நீ பேச மாட்டாய் என்று என்று சொல்லி நான் நான் மகள் அதுக்கு கமலசுந்தரிக்கு திருமணம் செய்ததாக நிச்சயதாபனம் பெற்று விட்டேன்.
தாண்டினதில்ல, நான் பேசுனது இல்லை. சரி ஏங்க இங்க வாங்க. சரி, எனக்கு தெரியாததான் பண்ணிட்டீங்க, விடுங்க. அந்த எந்த ஊருக்காரமா நம்ம சம்மந்தி யாரு, அந்த கட்டிக்கு போகிற மாப்பிள்ளை யாரு, அவர் எந்த ஊரு என்னன்னு சொல்லி என்கிட்ட சொல்லுங்களேன்.
அப்படிகள் அதாவது நமது தகுதிக்கு மீறிய தகுதி உள்ளம் கொண்டவர்.
ஆ ம் ஏங்க நம்ம தகுதிக்கு மீறினவங்களா?
ஆஸ்தியிலும் சரி, அந்தஸ்திலும் சரி, கௌரவத்திலும் சரி, மிகவும் செழிப்பாக பேரும் புகழோடு வாழக்கூடியவர்கள்.
ஆ அப்படியா?
ஆமா,
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை பையன் யாருங்க?
அப்பேற்பட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
டெல்லி ஐம்பது ஐம்பத்தி ஆறு தேசம் என்று சொல்லக்கூடிய அத்தினாபுரத்தை அரசாட்சி செய்யக்கூடிய வெங்கல சுரேந்திர துரியோதன மாமன்னன் அவனுடைய மகன் இலக்கண குமாரனுக்கும் நமது மகள் கமலசுந்தரிக்கும் திருமணம் செய்து தருவதாக மெத்தனை தாமனம் பட்டேன்.
ஆ ஆ ஆ சரிங்க, பரவாயில்ல. நம்மளுடைய மகளுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி நிச்சயம் பண்ணிவிட்டீங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏங்க உங்களுக்கு என்ன புத்தி கிட்டுக்கு போச்சா?
ஏன் நான் என்ன தவறு செய்தேன்?
ஏன்னு கேளுங்க. நல்லதான் நான் பண்ணணும். பெற்றவங்க நம்ம நல்லதான் பண்றோம்.
கண்ணே,
நாளைக்கு அவனை மாப்பிள்ளை பா இவனை கல்யாணம் பண்றதுக்கு நிச்சயம் பண்றோம். விடிஞ்சு காலையில் எவனையோ ஒருத்தனை கூட்டி ஓடி போயிடுது. அதனால
அதனால நான் மகள் சென்ற இடத்துல எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்காத என்னவா? அதனால ஐம்பத்தாறு நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு இளவரசனுக்கு நான் மகளை திருமணம் செய்து கொடுத்தா நான் மகள் சென்ற இடத்துல செழிப்பாக வாழ்வா என்று நம்பிக்கையோடு அந்த நிச்சயத்தமிழம் பெற்று விட்டேன்.
ஏங்க உங்களுக்கு என்ன பித் புத்திக்குது கெட்டு போச்சா?
ஏனம்மா என்ன சொல்ல வருகிறாய்?
சொல்றது கேளுங்க. நாம மட்டும் முடிவு பண்ணா போதுமா? ஏன் நம்ம புள்ள இருக்கிறாளே கமலசுந்தரி, அவளுக்கு தெரியும் வேண்டாமா? அவளை நாம ஏன் ஒரு அவளை கூப்பிட்டு கேட்டு
நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மணப்பெண்ணாக அமர்வது அவள் அல்லவா?
ஆ அவ தானே வாழ்க்கை வாழ போறவ அவ. நாம முடிவு பண்ண போதுமா? நம்ம சுந்தரி கூப்பிட்டு ம்
அதனால நான் மகளை ஓடி ஓடி அழைத்து வந்து தந்தை திருமணத்திற்கு தயார் செய்து விட்டா என்று சொல்லி அவளிடம் ஒரு வார்த்தை ஒப்பந்தம் கேட்டுவிட்டு அவள் நாளை சுக்லாதேவி சூரிய உதயத்திலே மாப்பிள்ளை ஓலத்தோடு ரத்னகுமாரன் வருவார்.
ஓ, நாளை காலை விடிய காலை.
உண்மை.
சரிங்க,
அதற்குள்ளாக மகளாகிய கமலசுந்தரிய மணப்பெண்ணாக தயார் செய்து விடுவா.
சரி நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
ஆ, சீக்கிரம்.
என்னது கோமாளி கிணத்துல விழுந்துட்டானா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ, இங்க பாருடி, என்னுடைய மகள் என்னுடைய மகள் கமலசுந்தரி அரமனையில் இருக்கிறா.
மகள் ஆ,
எனக்கு ஒரு உதவி, சின்ன உதவி செய்யணுமே.
சின்ன உதவி.
ஆமாடி, என்ன உதவி தெரியுமா?
என்ன உதவி? என்ன உதவி?
என்னுடைய மகள் கமலசுந்தரி அரமனையில் இருக்கிறா.
ஆ சரி, ஆ
தன் தாயார் அழைத்தார் என்று சொல்லி என் மகளை அழைத்து வா, பிறகு சந்திப்போம்.
அழைத்து வருகிறேன்.
ஆக சென்று வா.
லட்சுமியாகப்பட்டவள் தன் மகளாக விளங்கக்கூடிய கமலசுந்தரி அழைக்க கமலசுந்தரி சபை தர்பார் மற்ற விஷயம் பின்னால்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.